அப்பாடா, என்ன வெயில்! 105 டிகிரிக்கு மேலே கொளுத்துற வெயில்ல நம்மால வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியலையே. வெறும் வெயிலோட வெயில்ல எப்படிங்க மாடு பிடிக்கிறாங்க? அதெல்லாம் கொண்டு காத்தாமனும் பொம்மையா சாமி காத்தப்பனும் பார்த்துக்குவாங்க என்று பெருமிதம் கொள்ளும் விழா தாங்க இந்த எருது விடும் விழா. நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் ரெட்டியார் சத்திரம் பக்கத்தில் காமாட்சிபுரம் கிராமம் எல்லப்பட்டியில தாங்க இந்த விழா நடத்துறாங்க. இங்க உள்ள சாமிக்கு பெயர் தாங்க கொண்டு காத்தாம்மன், பொம்மையா சாமி, காத்தப்பன். 3 தெய்வங்கள் இருக்கிற கோவிலுக்கு தாங்க கடந்த 2 தினங்களாக வெகு விமர்சையாக திருவிழா நடத்துறாங்க. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற திருவிழால உச்சபட்ச மகிழ்ச்சி கொண்டாட்டம் சொல்ல போனா இந்த உச்சி வெயில் நேரத்துல எருதுகள் விடுவது தாங்க. இந்த எருது விடும் விழாவுக்கு உள் மாவட்டமான திண்டுக்கல், கரூர், திருச்சி, மதுரை, தேனி, ராமநாதபுரம், ஈரோடு, திருப்பூர் அப்படின்னு சுமார் 14 மாவட்டத்திலிருந்து சுமார் 150க்கும் மேற்பட்ட காளைகளை கொண்டு வந்து காளைகளை வரிசையா நிக்க வச்சு 1000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பாரம்பரிய நடனமான தேவராட்டம் ஆடி எருது விடும் விழா நடத்துறாங்க. இந்த எருது விடும் விழாவில் கலந்துக்கிட்ட காளைங்க சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து அவிழ்த்து விடப்பட்டு கோவிலுக்கு முன்பாக வந்து மண்டியிடுமா. அதுதான் இந்த எருது விடும் விழாவில் காளைகள் வெற்றி பெற்றதற்கான அர்த்தம்னு சொல்றாங்க. இப்பேற்பட்ட திருவிழாவை பார்ப்பதற்கு வெயிலையும் பொருட்படுத்தாம ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் குவிந்தது தாங்க. கடவுள் இருக்கிறாருங்கோ.
ஜோத்தல் நாயக்கர் மந்தை, கன்னிவாடி ஜோத்தல் நாயக்கர் மந்தை கே எல்லப்பட்டியில கெண்டுகாட்டம்மன் மாலை திருவிழா நடந்துகிட்டு இருக்குது. இந்த திருவிழாவில் 14 மந்தையிலே இருந்த மாடுகள் வரவழைக்கப்பட்டிருக்குது. எல்லாரும் இருந்து எங்க சமுதாயம் 18 9 கம்பளத்தாறு இருந்து இந்த மாலை திருவிழாவை சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 5 ஆண்டுக்கு ஒரு தடவை இது மாதிரி கும்பல் கூடி சிறப்பாக நடத்த வேண்டியது. அது மாதிரி முறையா இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருந்து கெண்டுகாட்டம்மன் குலதெய்வத்துக்கும் பொம்மை சுவாமிக்கும் மண்டு தெய்வத்துக்கும் இங்க இருக்கிற அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டு அதுக்காக ஒரு சிறப்பான ஒரு மாலை திருவிழா ஏற்பாடு பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கிறப்ப அதுக்கு.